Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆன்மீக பயணம் தான். நம்ம அக்டோபர் மாதம் முடிஞ்சு நவம்பர் மாதம் ஆரம்பிச்சிச்சு. கார்த்திகை மாதம் எல்லாரும் சபரிமலைக்கு போவீங்க. இன்றைக்கி நான் சபரிமலைக்கு தான் போக போகிறேன். அது எப்படி போகிறன்றது தான் இந்த ட்ராவல் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சபரிமலைக்கு உங்களுக்கு கோட்டயம், செங்கன்னூர் போயிட்டு போகிறது ஒரு வழி. ஆனால் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா 16101 இங்கேருந்து கொல்லம் போகிற ட்ரெயினில் தென்காசி போயிட்டு அங்கேருந்து தான் சபரிமலைக்கு போக போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
சென்னை Egmore ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தாங்க நான் இப்போது என்ட்ரு ஆகிறேன்.
கொல்லம் எக்ஸ்பிரஸ், இங்கிலீஷில் quilon எக்ஸ்பிரஸ். இது நிறைய ஸ்டேஷனில் நின்றுட்டு தான் போகும். நம்ம தென்காசி வரைக்கும் பிட்வீனில் என்னென்ன ஸ்டேஷன்ஸ் இருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே போகலாம் வாங்க. இவ்வளோ மாலைகள் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் என்னோட கேங். என் கேங் ஏன் இப்படி மாலை கட்டியிருக்கு? கண்டுக்கடா விடுங்க.
மச்சான் வீடியோ எடுக்கிறா யூடியூப்.
சூப்பரே.
நாங்கள் தான் ஐயப்ப சாமி. இவன் என் தம்பி. தம்பியா? இல்ல இல்ல, அவன் எனக்கு தம்பி.
Okay viewers, time 5 o'clock.
Okay viewers, Chennai Egmore லேருந்து இந்த 16101 கொல்லம் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க இந்த ட்ராவல் விஷுவல்ஸை பார்க்கலாம். நம்ம ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தென்காசி வரைக்கும் தாங்க. ஆனால் கொல்லம் வரைக்கும் இந்த ட்ரெயின் போகும். தென்காசிக்கு மேலே உங்களுக்கு புனலூர், கொட்டாரக்கரா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே Egmore லேருந்து 5 மணிக்கு இந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸும் இருக்குது. அது உங்களுக்கு 5:15க்கு ஸ்டார்ட் ஆகுங்க.
Okay viewers, இப்போது 5 மணிக்கு கரெக்டாக ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் போகிறது தென்காசி வரைக்கும். மார்னிங் 3:15க்கு தென்காசி ரீச் ஆகும். வாங்க ட்ராவல் வீடியோ அப்படியே பார்க்கலாம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லம் வரைக்கும் போகிற ட்ரெயின். டுவர்ட்ஸ் போகிற வழின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருச்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர், அதையும் தாண்டி சிவகாசி, மார்னிங் உங்களுக்கு தென்காசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை எல்லாமே டச் பண்ணி உங்களுக்கு கொல்லம் ரீச் ஆகிற ஒரு அற்புதமான ட்ரெயின்.
கச்சிக்கூடா ட்ரெயின் தாங்க இப்போ கிராஸ் பண்ணி போகுது. பக்கத்துலேயே நீங்கள் பார்க்குறது EMU train. கிட்டத்தட்ட சேத்துப்பட்டு தாண்டின உடனே ட்ரெயினோட ஸ்பீடே சூப்பராக இருந்ததுங்க. இது கொல்லம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான். நிறைய ஸ்டேஷன்லலாம் நிற்காதுங்க. இது ஒரு பர்டிகுலர் ஸ்டேஷனில் தான் நிற்கும். ஆனால் எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன்ஸ் தான்.
ட்ரெயினில் ஸ்பீட் லிமிட் மட்டும் போட்டேன் கண்டிப்பாக 120 தாண்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக போயிட்டுருக்கு.
அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுதாங்க தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். தாம்பரம் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 5:30. இப்போது தாம்பரத்துலேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ரெயினாக இருந்தது. பட் தாம்பரம் பெருங்களத்தூர் தாண்டின உடனே இங்கே சூரிய உதயமே இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர். காட்டாங்குளத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சிங்கப்பெருமாள் கோவில். இந்த ஸ்டேஷனில் நிற்கும் போது இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கிராஸ் பண்ணுறதை பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடாக கிராஸ் ஆகுங்க. இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஜங்ஷன்.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 5:56. இந்த கொல்லம் ட்ரெயின் செங்கல்பட்டு வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இங்கே உங்களுக்கு பக்கத்துலேயே திருப்பதிக்கு உண்டான ட்ரெயின் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. 6 o'clock இங்கேருந்து திருப்பதிக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது.
செங்கல்பட்டுலேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 6 மணிக்கு செங்கல்பட்டு கிராஸ் பண்ணோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் திண்டிவனம் ரயில்வே ஸ்டேஷன்.
இப்போது டைம் 6:45. இந்த ட்ரெயின் திண்டிவனம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செங்கல்பட்டு விட்டால் போயிட்டே தாங்க இருந்தது. நடுவில் மேல்மருவத்தூர், மதுராந்தகம், இந்த திண்டிவனம்லாம் இந்த ட்ரெயின் நிற்கவே நிற்காது.
இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க உளுந்தூர்பேட்டு. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 8:10. ட்ரெயின் ஒரு 20 மினிட்ஸ் டிலேயில் தாங்க வந்துட்டுருக்கு. 7:50க்கே இந்த உளுந்தூர்பேட்டை வரணும். இப்போ நம்ம உளுந்தூர்பேட்டையும் கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க விழுப்புரம் ஜங்ஷன். அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க விருத்தாச்சலம் ரயில்வே ஸ்டேஷன். திண்டுக்கலுக்கு அடுத்ததாக ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்துட்டேங்க. இப்போ கிராஸ் பண்ணுறது தான் சிவகாசி. இப்போ டைம் 1:35. சிவகாசிக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர். டைம் 1:55.
இப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரோட ஸ்பெஷல்னே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த ஆண்டாள் கோவில் தான். ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் டைம்லேயும் கோபுரத்தில் லைட் எரியறதை நீங்கள் பார்க்கலாம். பட் நம்ம விஷுவலில் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால என்னால் காட்ட முடியலைங்க. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறதாங்க ராஜபாளையம். ராஜபாளையத்துக்குள்ளே என்ட்ராகும்போது டைம் பார்த்தீங்கன்னா 2:10. இந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மெயினாக மைண்டில் வச்சுக்க வேண்டியது அலாரம் தாங்க. கரெக்டாக அலாரம் முன்னாடியே பிஃபோராக ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் கரெக்டாக அந்த ஸ்டேஷனில் இறங்க முடியும். என் கூட வந்தவங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டேஷனில் இறங்க முடியாமல் அடுத்த ஸ்டேஷன் இறங்கி பஸ் ஏறி போகிறதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதனால் கொல்லம் ட்ரெயின் நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் மேக்ஸிமம் அலாரம் பக்காவாக செட் பண்ணிக்கிங்க. இப்போது ராஜபாளையத்துலேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ராஜபாளையத்துக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறதாங்க Sankaran Kovil railway station. Time 2:40. Sankaran கோயிலுக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறதாங்க கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்.
இப்போ நம்ம தென்காசி வந்து ரீச் பண்ண போகிறோம். டைம் 3:20. இதுக்கு மேலே என்னென்ன ட்ராவல் இருக்குன்றத அப்படியே இந்த ட்ரெயினிலே பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், இங்கே 3:15க்கு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட pebbles தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.